ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்கப்பா. இப்போ தான் புதுசாக கேட்குறீங்க அப்படின்னாலும் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கேளுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வேரறுத்து நிற்கிறேனடி அத்தியாயம் நாற்பத்தி எட்டு. தேனுஷாவை பொறுத்தவரை ஜாதகம், தோஷம் இதை பற்றி எல்லாம் ஆனா அவனா கூட அவளுக்கு தெரியாது. ஆனால் மாமனார் இப்படி அவர் மகன் உயிரை காப்பாற்ற இன்னொரு பெண்ணை இடையே கொண்டு வந்தது தவறு. உண்மையை சொல்லி பெண் கேட்டிருந்தால் அது வேறு என்று நினைக்க, அது சரி, உண்மையே சொ உண்மையை சொல்லி பொன் கேட்டிருந் பெண் கேட்டிருந்தா உன் அம்மா அன்றே அவர்களை விளக்குமாத்தால நாலு சாத்து சாத்தி போங்கடான்னு அனுப்பி இருக்கும். தன் மகள் செத்துப்போக வாய்ப்பு இருக்கு என்று தெரிந்த பிறகு எவனும் பெண் கொடுக்க மாட்டான். அதுதான் உண்மையை மறைத்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அது தப்பு என்று அவளுக்கும் புரிந்தது. ஆனால் அவள் எண்ணமெல்லாம் கணவன் நான் செத்து விடுவேன் என்று நினைத்து என் மீது அன்பு செலுத்தினாரா? அப்படியும் முழுதா நினைக்க முடியலை. ஒரு இரண்டு முறை உயிருக்கு போராடிய போதும் பெற்றவர்கள் அழுது துடித்தாலும் அவன்தான் உடன் இருந்து பேசி பேசி அவளை எங்கோ எங்கோ செல்ல இருந்தவளை இழுத்து கொண்டு வந்தான். அதை வைத்து பார்த்தால் அவனை தவறாக நினைக்க முடியலை. எப்படி இருந்தாலும் அவர் என்மேல் பரிதாபப்பட்டு என் கூட வாழ்ந்தாலும் அவர்தான் என் புருஷன். நாகராஜன் இப்போது மகளை பார்த்து, தேனுமா, நீ எப்பவும் எங்க கூட இருக்கணும். இனி நீ அவர் கூட போக வேண்டாம். எங்க கால எங்களால் தினம் தினம் உனக்கு என்ன ஆகுமோ ஏது ஆகுமோ என்று பயந்து சாக முடியாது. இந்த பயத்திலும் கவலையிலும் எனக்கு நெஞ்சு வலி வருது. என்னை நம்பி நீங்கள் நாலு பேர் இருக்கீங்க. உங்களுக்காக நான் நிம்மதியாக நடமாடணும். அப்பத்தான் தொழில் செய்ய முடியும். அவரை டைவர்ஸ் பண்ணிவிட்டு நீ எங்கள் கூடவே இரு. இதுதான் என் முடிவு. அதை மீற மாட்டாய் என்று நான் நினைக்கிறேன் என்றவர், நாளை காலையில் டைவர்ஸ் நோட்டீஸ் அவருக்கு போயிடும். கண்டிப்பாக உடனே கிளம்பி வருவார். உன்கிட்ட சம்மதம் வாங்காமல் செய்தது தப்பு தான். இப்போ வெறும் நோட்டீஸ் மட்டும்தான் அனுப்பி இருக்கும். அவர் வந்து கேட்கும்போது நான் காலம் பூரா பயந்துக்கிட்டு உங்களோட இருக்க முடியாது. எங்கள் அம்மா அப்பா பயப்படுறாங்க. அதனால் நாம் பிரிஞ்சிடலாம். எனக்கு டைவர்ஸ் பண்ண சம்மதம் என்று சொல்லிவிடு. இல்லை அவனுங்க பெரிய பிரச்சனை பண்ணுவானுங்க என்றார் நறுமுகை. மகளின் முகத்தை பார்க்க அவள் அழுத்தமாக அப்படியே இருந்தாள். தேனு பழகினவர் தேனு பழகினவர்களிடம் வாய் ஓயாமல் பேசுவாள்தான். ஆனால் இந்த மாதிரி சமயங்களில் மிக மிக அழுத்தமாகவும் இருப்பாள். அன்று இரவு அவள் படுத்திருக்க எப்பவும் அவளுடன் இப்போதெல்லாம் நறுமுகைதான் படுத்துக்கொள்கிறார். அம்மா ஃபோன் வாங்கணும் என்று மகள் சொல்ல, வாங்கலாம், இப்போ வேண்டாம் என்றார் நறுமுகை. தங்கையிடம் அன்று ஃபோன் கேட்டதற்கு அம்மா அப்பா உனக்கு ஃபோன் பார்க்கறது பேசுறது நல்லது இல்லைன்னு சொல்லியிருக்காங்க என்றாள். முதல் மூன்று மாதத்திற்கு பிறகு ஃபோன் பார்க்கலாம் பேசலாம் என்று டாக்டர் சொன்ன பிறகும் அம்மா இப்படி செய்வது அவள் தன் கணவனுடன் பேசிவிடக்கூடாது என்றுதான். தியேட்டருக்கு ஃபோன் தேட்டருக்கு ஃபோன் போனபோது ஒரு ஃபோன் தொலைந்தது. அடுத்து இப்போ ஆக்சிடென்ட்டில் ஃபோன் மட்டுமில்லை, அவள் போட்டிருந்த வைர நகைகளும் ரொம்ப சேதாரமானதாகவும் அவற்றை மாமியாரிடம் கொடுத்து விட்டதாக அம்மா சொன்னார். அவளுக்கு கணவனை விட்டு பிரிய மனம் வரலை. அதே சமயம் ஏதோ ஒரு பயம் அவளுக்கு இருந்தது. காரணம், இரண்டு முறை சாவின் விளிம்பை பார்த்துவிட்டு வந்த பெண், அவளும் சிறு பெண் தானே. ஒருவேளை அவர் கூட போனால் அம்மா அப்பா சொல்ற மாதிரி செத்து போவோமோ என்ற பயமும் வந்தது. எண்பது வயது முதியவர்கள் கூட தான் சாகக்கூடாது, பிழைக்கணும், வாழணும் என்று நினைப்பார்கள். இருபத்தி ஓரு வயது இளம் பெண் நினைக்க மாட்டாளா? அவளுக்குள்ளும் அந்த பயம் இருந்தது. எனவே தாயிடம், ஏமா அந்த கிரகம் இப்போ போயிருச்சா, இனி பயம் இல்லையா என்று கேட்க, மகளை திரும்பி பார்த்த நறுமுகை, இந்த ஆராய்ச்சி உனக்கெதுக்கு? நான் எந்த ஜோசியக்காரனையும் நம்பலை, சரியா? அந்த ஆள் உனக்கு வேண்டாம், அதுதான் எங்க முடிவு என்றார். நினைத்தபடியே மறுநாள் திருச்சி வரை ஃப்ளைட்டில் வந்து காரில் வந்துவிட்டான் சஸ்தி. அவனை எதிர்பார்த்து எதிர்பார்த்ததுதான். நாகராஜன் மதிய சாப்பாட்டிற்கு மேல் கடைக்கு போகவில்லை. நான்கு மணிக்கு வந்துவிட்டான். வீட்டிற்குள் போக பிடிக்கலை. ஆனாலும் தன் வாழ்க்கையை வீதியில் வச்சு கடைபரப்ப அவன் விரும்பலை. எனவே வீட்டிற்குள் நுழைந்தான். கார் வந்து நின்றதுமே ஆண்கள் கூடத்தில் கூடிவிட்டார்கள். வீட்டிற்குள் வந்தவன் எல்லாரையும் ஒரு முறை முறைத்தவன், தேனுஷா தேனுஷா என்று சத்தமாக கூப்பிட, நடு வீட்டிற்குள் வந்து, ஏன் இப்படி கத்துறீங்க? அவ வரமாட்டாள், என்ன விஷயம்? அதுதான் உங்க உறவே வேண்டாம்னு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பி இருந்தோமே, அப்புறம் என்ன இங்கே வந்து ஏன் சத்தம் போடுறீங்க என்று நாகராஜன் அதட்டலாக கேட்க, இதுவரை யாரும் அவனை இப்படி அவமதிப்பாக பேசினது இல்லை. எனவே அவர் வார்த்தைகளை கேட்டு அவன் முகம் சிவந்து போனான். இதை தன் இதை தன் அங்கை தன் தங்கையின் அறை வா ஜன்னல் வழியாக மெல்ல பார்த்து கொண்டு இருந்தாள் தேனுஷா. கணவன் கோபப்படும் போது அவன் முகம் அப்படியே சிவந்து விடும். அந்த அழகை எப்போதும் ரசித்தாள். ஆனால் ஒருவித பயத்துடன் அவள் அரைப்பக்கம் பார்த்து சத்தமா பேசினான். தேனு, இது உனக்கும் எனக்குமான பிரச்சனை. நம்ம ரெண்டு பேரும் சண்டை போ சண்டை கூட போட்டது இல்லை. விபத்து என்னால் நடந்ததுக்கு என்னை டைவர்ஸ் பண்ண போறியா? இது உனக்கு கிறுக்குத்தனமா தெரியல? யாருக்கு எப்போ வேண்டுமானாலும் ஆக்சிடென்ட் நடக்கும். ஏய், உன் அப்பாவுக்கு ஆக்சிடென்ட் ஆனால் உன் அம்மா உன் அப்பாவை டைவர்ஸ் பண்ணிடுவாங்களா சொல்லுடி என்றான் கோபமாக. அவ என்ன சொல்றது, நாங்கள் சொல்கிறோம், எங்கள் மக புருஷன் கூட வாழ்கிறத விட உயிரோடு இருந்தால் போதும். ஒவ்வொரு முறையும் அவ உயிருக்கு போராடும் போது அவ பிழைப்பாளா மாட்டாளா என்று உயிரை கையில் பிடித்து கொண்டிருக்க எங்களால் முடியாது சாமி. உங்களுக்கு உங்களுக்கும் ஒரு கும்பிடு, உங்கள் அப்பா அந்த பெரிய மனுஷன், இல்லை இல்லை அந்த குள்ள நரிக்கு ஒரு கும்பிடு என்றாள் நறுமுகை. அதுவரை சாதாரணமாக நின்றவன், என்னது என் அப்பா குள்ள நரியா? அவர் யார் தெரியுமா? அவர் பேரை கேட்டாலே மதுரை ஜில்லா கைது கைதூக்கி கும்பிடும். அப்படிப்பட்ட மனுஷனை குள்ள நெறின்னு சொல்ல உங்களுக்கு எவ்வளவு திமிரு இருக்கணும். நான் மாமியார் மாமனார்னெல்லாம் பார்க்க மாட்டேன். மரியாதை கொடுத்தா தான் மரியாதை வரும். என் அப்பாவை பற்றி பேசுகிற உரிமையை உங்களுக்கு யார் கொடுத்தது? உங்கள் மகள் உங்கள் மகள் கழுத்தில் நான் தாலி கட்டிட்டா நீங்கள் என் வீட்டாரை, அதுவும் என் அப்பாவை என்ன வேண்டுமானாலும் பேசிடுவீங்களா? இதோ பாருங்க, உங்கள் மக என் பொண்டாட்டி தான். அதுக்காக என் அப்பா அம்மாவை பேசினா நான் சும்மா இருக்க மாட்டேன். ஏய் தேனு, வாடி வா வெளியே என்று அவன் எகிற, இவங்க அப்பாவோட வண்டவாளத்தை அவுத்து விடாம இன்னும் ஏன் அப்படியே நிற்கிறீங்க என்று நறுமுகை சொல்ல வீட்டிற்குள் புயலாய் நுழைந்தான் சரவணன். அவனை பார்த்ததும் சஸ்தி ஒன்றும் ஆச்சரியப்படவில்லை. கண்டிப்பா அப்பாவிற்கு அவன் வந்தது தெரியும். ஆனால் வந்து போன பிறகுதான் தெரியும் என்று நினைத்தான். இப்படி தான் வந்த பதினைந்து நிமிடத்தில் சரவணன் வந்து நிற்பான் என்று அவன் எதிர்பார்க்கவில்லை. குருபரன் இந்த வீட்டை சுற்றி ஸ்பை வைத்திருந்தார். நாகராஜன், நறுமுகை, ஏன் தெய்வானை கூட கண்காணிக்கப்பட்டார். இவர்கள் மகனுக்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியது தெரியும். மகன் என்னிடம் வந்து கேட்பான் என்று நினைத்திருக்க அவன் நேரடியாக மனைவி வீட்டிற்கே போவான் என்று அவர் நினைக்கலை. ஆனாலும் அவர் திரு அவன் திருச்சிக்கு ஃப்ளைட் டிக்கெட் போட்ட உடனே அவன் அங்கேதான் போகிறான் என்று சரவணனை கூப்பிட்டு, அங்கே எந்த பிரச்சனையும் வேண்டாம், அவனை கூட்டி வந்துரு என்றார். செய்கிற தப்ப நீங்கள் செஞ்சுட்டு இப்போ அவன் கடந்து கஷ்டப்படுறான். என் நண்பனுக்காக மட்டும்தான் நான் போறேன், உங்கள் மகன் என்று போகலை என்று முகத்தை சுளித்து கொண்டுதான் சரவணன் கிளம்பினான். சரவணன் அப்படித்தான். தன்னை ஆளாக்கியவர் என்பதற்காக அவர் சொல்வதையெல்லாம் செய்ய மாட்டான். இதுவரை மகனின் திருமண விஷயம் தவிர வேறு எதுவும் வேற எதிலும் மற்றவர் குறை சொல்லும்படி அவர் நடந்து கொண்டதே இல்லை. அவருடைய தொழில்கள் நேர்மையான வழியில்தான் நடந்தது. நண்பனை பார்த்ததும், வாடா, உன் அருமை தங்கச்சி எனக்கு டைவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்காடா தெரியுமா? ம் ம் தெரியும். அதானே, என் அப்பாவிற்கு தெரியாமல் ஏதாவது செய்ய முடியுமா என்ன என்றவன், பாருடா, அவள் அறையை விட்டு வெளியே வராம இருக்கிறா. எத்தனை தடவை நான் அவளை கூப்பிட்டுட்டேன் தெரியுமா? எல்லாம் என் தலைவிதிடா. என் அழகுக்கும் அந்தஸ்திற்கும் படிப்பிற்கும் கொஞ்சமும் சம்பந்தமில்லாத இவளை என் தலையில் என் அப்பா கட்டி வைத்தார் பாரு. அவரை சொல்லணும். மருமகள்னா என் அம்மாவும் அப்பாவும் சொந்த மகளை விட பாசமாக பார்த்துக்கிட்டாங்க. அதுக்கு நல்ல பதில் மதி மரியாதை செய்கிறா உன் தங்கச்சி. அவளுக்கு நீதானேடா எப்பவும் சப்போர்ட் பண்ணுவ. போ போய் எதற்கு என்ன டைவர்ஸ் பண்ணுறா அப்படின்னு என்கிட்ட வந்து நேரடியாக வந்து என் கண்ணை பார்த்து சொல்லணும் என்றான்.
உங்க அம்மா அப்பா என் மகளை பார்த்துக்கிட்டதை பார்த்து தானே நாங்கள் ஏமாந்து போனோம். ஏன்னா என் மகள் இப்போ கூட அவங்க பண்ணின துரோகத்தை நம்ப முடியாம புள்ள விக்கிச்சு விக்கித்து போய் கிடக்குறா. பாவம், இதுவரை அவ இந்த மாதிரி இந்த மாதிரியான மனிதர்களை பார்த்ததே இல்லை. ஆனானப்பட்ட என் புருஷனே உங்கள் அப்பாவையும் அவர் பவுசையும் பார்த்து ஏமாந்து போனாரு. என் மகள் எம்மாத்திரம்? பாவம் அவள் எவளு பாவம் அவள் வெகுளி வந் வெண் வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கிற குணம். கல்யாணத்தன்னைக்கு உங்கள் முக முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டு நீங்கள் மண்டபத்துக்கு கூட வராமல் என் மகளோட ஒத்த வார்த்தை பேசாமல் உங்கள் அறைக்குள்ளே போயிட்டீங்க போனீங்க பாருங்க. அப்போவே எனக்கு கெதுக்குன்னு தான் இருந்துச்சு. என்னடா இந்த மனுஷன் மாப்பிள்ளை இப்படி நடந்துக்கிறாரே, நம்ம மக வாழ்க்கை என்னாகுமோ தெரியலையே என்று தான் பயந்தேன். அப்புறம் அப்புறம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறின பிறகு கூட நல்ல வேளை ஏதோ மாப்பிள்ளை என் மகளை புரிஞ்சுக்கிட்டாரு என்று தான் சந்தோஷப்பட்டேன். ஆனால் இப்போத்தானே தெரியுது, எல்லாம் நீங்கள் போட்ட திட்டம். உங்கள் குடும்பமே சேர்ந்து பிளான் பண்ணி எங்களை ஏமாற்றி இருக்கீங்க. சஸ்திக்கு கோபம் வந்தது. என்ன உளறீங்க? என்ன பேசுகிறோம், யார்கிட்ட பேசுகிறோம் என்று முதல்ல புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. சும்மா வாய் இருக்குன்னு பேசாதீங்க. உங்கள் மகள் தான் என் வீட்டில் வாழ வந்திருக்கிறா, உங்கள் குடும்பம் இல்லை. என் மனைவி தான் என் அம்மா அப்பா பற்றி குறை சொல்லணும். எங்கே கூப்பிடுங்க அவளை. என் முன்னால் என் முன்னால் வந்து அவள் சொல்லட்டும் என் அம்மா அப்பா எப்படின்னு. என் அம்மா அவளுக்கு சாப்பாடு கூட ஊட்டி விட்டு இருக்காங்க. என்னோட ரெண்டு தங்கச்சிகளுக்கும் கூட என் அம்மா இப்படி பார்த்து பார்த்து பக்குவம் செய்தது இல்லை. என் சின்ன தங்கச்சி கூட இதனால தான் இவளை பிடிக்கலைன்னு மன வருத்தமே வந்தது. ஓஹோ, அதுதான் நடுராத்திரி வரை என் மகளை தியேட்டரில் தவிக்க விட்டுட்டு வந்தாளா உங்கள் தங்கச்சி? இப்போத்தானே தெரியுது. நான் கூட அன்னைக்கு பெருந்தன்மையாக மன்னிப்பு கேட்டதும் சரின்னு விட்டுட்டேன் என்றார் நக்கலாக நறுமுகை. மாமியாரின் கோபமும் நக்கலும் விஷயம் வேற ஏதோ பெரியது என்று புரிய, என்ன நடந்தது முதலில் என்றான் மாமியாரிடம். உங்க அப்பா என் மகளுக்கு பண்ணின கொடுமையை உலகத்துல யாருமே பண்ணியிருக்க மாட்டாங்க என்றார் ஆத்திரமாக நறுமுகை.